பாரம்பரியம். முஸ்லிம் சேவைக்கு பங்களிப்பினை நல்கிய கலைஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்களுடனான நேர்காணல். சந்திப்பவர் கலைஞர் கலாபூஷணம் MSM Jinnah.
அஸ்ஸலாமு அலைக்கும் நேர்களே, எமது முஸ்லிம் சேவைக்கு வளம் சேர்த்து பிரபலம். அந்த வரிசையில் முதலாவதாக எல்லோர் மத்தியிலும் பிரபலமாக பேசப்பட்ட பாடல் ஆசிரியர் கவித்தென்றல் T.ஆப்தீன் அவர்களின் நினைவுகளை இங்கே நினைவு கூறப் போகிறோம். இதற்காக T.ஆப்தீன் அவர்களின் மூத்த புதல்வரான முகமது இம்ரான் ஆப்தீன் அவர்களை இன்றைய அதிதியாக கலையகம் அழைத்து வந்ததோடு இன்னும் விரிவாக T.ஆப்தீன் அவர்கள் பற்றியும் மேலதிகமாக இதர இசைக்கலைஞர்கள் பலரை இன்று நாம் நினைவு கூற நினைத்தோம். அதற்காக இன்னும் ஒரு அதிதியாக எமது முஸ்லிம் சேவையின் கலைஞர், பாடகர், பாடலாசிரியர் கலாபூசணம் MC Mohammed அலி அவர்களையும் அதிதியாக கலையகம் அழைத்து வந்திருக்கிறோம். பாடலாசிரியர் மர்ஹூம் கவித்தென்றல் T.ஆப்தீன் அவர்களின் புதல்வர் முகமது இம்ரான் ஆப்தீன் அவர்களே, உங்களுக்கு எங்கள் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
முகமது இம்ரான் அவர்களே, முதலில் உங்களை பற்றிய ஒரு அறிமுகத்தை சொல்லி உங்கள் தந்தை பாடலாசிரியர் மர்ஹூம் T.ஆப்தீன் அவரை பற்றிய ஒரு அறிமுகத்தையும் எங்களுக்கு தாருங்கள்.
எனது பேர் முகமது இம்ரான் ஆப்தீன். மூத்த சகோதரியின் பேர் ஃபாத்திமா ஃபரீதா ஆப்தீன். அதேபோல் எனது இளைய சகோதரியின் பேர் ஃபாத்திமா ஃபஸ்ரீனா ஆப்தீன். அதேபோல் எனது உம்மாவின் பேர் ஹாஜியானி சித்தி குரைஷா. எனது தந்தையை பற்றி இந்த பாரம்பரிய நிகழ்ச்சியில் பேச கிடைச்சது எனக்கு பெரிய பாக்கியம் இருக்குது. அதே போல் மறைந்த கலைஞர்களை நினைவுபூர்வமாக இந்த நிகழ்ச்சியினை அழைத்ததுக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுவுமே எங்கள் குடும்பமும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையிலே தந்தை கவித்தென்றல் T.ஆப்தீன் அவர்களை நினைவு கூறுவது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
MC Mohammed அலி அவர்களே, நீங்கள் மர்ஹூம் T.ஆப்தீன் அவர்களை பற்றி, அவரது இசைத்துறை பங்களிப்பு பற்றி என்ன சொல்ல நினைக்கிறீர்கள்?
கவித்தென்றல் T.ஆப்தீன் அவர்களை பற்றி சொல்வதென்றால், ஆரம்ப காலத்திலே அவரோடு எனக்கு தொடர்பு ஏற்பட்டதன் காரணமாகத்தான் நான் கூட பாடல்களை இயற்றும் நிலைக்கு வந்தேன் என்பதை நன்றி உணர்வோடு சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் எனது பாடல்களுக்கு பச்சை கொடி காட்டி என்னை ஆதரித்தவர் அவர், எனது பாடல்களை பாராட்டியவர் அவர், என்னை உற்சாகப்படுத்தியவர் அவர். அந்த உற்சாகம்தான் என்னை எழுத தூண்டியது என்பதை நான் இன்று கூட மறவாமல் நன்றி உணர்வோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அவரது பல பாடல்கள் நான் கேட்டிருக்கிறேன். ஒரு சிரேஷ்ட எழுத்தாளர் அவர். அவரது பாடல்களின் தாக்கம் தான் என்னை எழுத தூண்டியது என்பதை இதற்கு முன்னும் பல தடவை சொல்லியிருக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு கலைஞர் T.ஆப்தீன் அவர்கள். ஏராளமான பாடல்கள், ஆயிரக்கணக்கான பாடல்கள் அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். முஸ்லிம் சேவையிலே பாடிய அனைத்து கலைஞர்களுக்கும் அவர் எழுதியிருக்கிறார் என்பதை இந்த வேளையிலே நான் நன்றியுணர்வோடு சொல்ல வேண்டியிருக்கிறது. எல்லா கலைஞர்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு சிரேஷ்ட எழுத்தாளர் அவர். இந்த பாரம்பரிய நிகழ்ச்சியிலே அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கியதை பற்றி நான் உண்மையிலே பெருமைப்படுகின்றேன். அவரது புதல்வரை அழைத்து அவரோடு நெருங்கி பழகியவன் என்ற வகையிலே, அவரை குருவாக மதிக்கின்றவன் என்ற வகையிலே என்னையும் அழைத்து இந்த நிகழ்ச்சியிலே அவர் நினைவுகளை மீட்ட வைத்தமைக்காக நான் உண்மையிலே நன்றி சொல்ல வேண்டும் இந்த இலங்கை வானொலி முஸ்லிம் சேவைக்கு.
நன்றி. அவர் எழுதிய பாடல்கள் சிலவற்றை இங்கே நினைவுபடுத்த முடியுமா அலி?
ஆமாம், அவர் எழுதிய பாடல்கள் என்றால் நான் நினைக்கின்றேன் நிறைய பாடல்கள் இருக்கின்றன.
உங்களது நினைவில் இருக்கின்ற ஒரு பாடல்கள் முடிந்தால் பாடியும் காட்டுங்களேன்.
அந்த பாடல்கள் வரிசையிலே அவர் எழுதி மர்ஹூம் MS Muhammad அவர்கள் பாடிய பாடல் நினைக்கின்றேன்.
மூத்த பாடகர்,
சிரேஷ்ட பாடகர் அவர், முஸ்லிம் சேவையோடு நெருங்கிய தொடர்புடைய ஒரு பாடகர். அவர் இந்த பாடலை பாடியிருக்க இருக்கலாம் என்பதுதான் எனது கருத்து. ஆனால் இந்த பாடலை எழுதிய T.ஆப்தீன் அவர்கள் எழுதிய பாடல், அதை பாடி காட்ட விரும்புகின்றேன். சதா நீ வருவாயோ தோழா மறவாமலே, ஓ அஞ்சாமல் தீன் வழி விரைந்தோடி வாராய் நீ, அஞ்சாமல் தீன் வழி விரைந்தோடி வாராய் எந்தன் சோதரா, வேகமாக ஓ வேகமாக கடந்தோடுதே காலமே எண்ணி பார்த்திடுவீரா. மழை போலே செல்வங்கள் நிலையாகிடாது நிலையாகிடாது, மனம் மாறி நீயே தான் பலியாகிடாதே பலியாகிடாதே.
இணையே இல்லா இந்த புவி வாழ்வும் பொய்யே, புவி வாழ்வும் பொய்யே, எங்கள் வாழ்வும் அது போலே முடிவாகும் இங்கே, முடிவாகும் இங்கே. அபிமானமாய் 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 எங்கள் அண்ணல் ரசூலின் பாதையில் வாழுவாய். வேகமாக ஓ வேகமாக கடந்தோடுதே காலமே, எண்ணி பார்த்திடுவீரா. ஓ அஞ்சாமல் தீன் வழி விரைந்தோடி வாராய் நீ, அஞ்சாமல் தீன் வழி விரைந்தோடி வாராய் எந்தன் சோதரா. வேகமாக ஓ வேகமாக கடந்தோடுதே காலமே, எண்ணி பார்த்திடுவீரா. அபூபக்கர் உமரோடு உதுமானும் எங்கே, அலியாரும் எங்கே? அன்னை பாத்திமா ஹசனார் ஹுசைனாரும் எங்கே, ஹுசைனாரும் எங்கே? நபிநாதர் வழி வாழ்ந்து மறைந்தார்கள் அங்கே, மறைந்தார்கள் அங்கே. எங்கள் வாழ்வும் அது போலே முடிவாகும் இங்கே, முடிவாகும் இங்கே. அபிமானமாய் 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 எங்கள் அண்ணல் ரசூலின் பாதையில் வாழுவாய். வேகமாக ஓ வேகமாக கடந்தோடுதே காலமே, எண்ணி பார்த்திடுவீரா. இந்த பாடலும் முஸ்லிம் சேவையில் ஒளிபரப்பான ஒரு பாடல். நான் நினைக்கின்றேன் இந்த பாடலும் MS முகமதா தான் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். எனக்கு ஞாபகத்தின் அடிப்படையிலே சரியாக நினைவில்லை. அன்போடு அருளும் நிறைந்தோனே அல்லாஹ், அகதென்னும் தூய தனியோனே அல்லாஹ். அப்படியே அந்த வார்த்தைகளை தொடங்குகின்ற அந்த பாடல் மிக இனிமையான பாடல், இனிமையான வரிகள். இந்த பாடல் வரிகளின் தாக்கங்கள் தான் என்னை மட்டுமல்ல, நான் நினைக்கின்றேன் இந்த பாடல் முஸ்லிம் சேவையிலே பாடல்களை எழுதுகின்ற பலருக்கும் அவரது பாடல்களின் தாக்கம் நிச்சயமாக இணைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. ஏனென்றால் அந்த அளவுக்கு ஒரு உற்சாகப்படுத்துகின்ற பாடல், முஸ்லிம் சமூகத்தில் உள்ள பிரச்சனைகளை, முஸ்லிம்கள் இருக்கின்ற தேவைகளை அந்த பாடல்கள் மூலமாக சொன்ன ஒரு சிறந்த பாடல் ஆசிரியர் அவர். ஆகவே அவரை இந்த வேளையில் நினைவு கூறுவதை பற்றி நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த அவரது குடும்பத்தினரோடு நானும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இந்த இசைத்துறையில் உங்களது தந்தை மர்ஹூம் T.ஆப்தீன் அவர்களுக்கு எப்படி ஆர்வம் ஏற்பட்டது என்பதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
அவருக்கு இசைத்துறையில் எப்படி ஆர்வம் வந்தது என்று எனக்கு சிறிய வயதிலான சரியாக தெரியாது. ஆனால் அவரது வாலிப பருவத்தில் அவரோட இருந்த நண்பர்கள், இசையோடு சம்பந்தப்பட்ட நண்பர்கள் இருந்ததால் அந்த தூண்டுதலால் வந்திருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு யார் யார் உங்களது தந்தை எழுதி கொடுத்த பாடல்களை பாடினார்கள் என்ற பெயர்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஏராளமான கலைஞர்கள் அவர் பாடல் எழுதி கொடுத்திருக்கிறார். ஆனால் எனக்கு நினைவிருக்கும் சில பாடியவர்கள் சில பேர் நினைவு இருக்குது. டோனி ஹாசன் அவர்கள், MS Mohammed அவர்கள், நூர்ஜான் மர்சூக் அவர்கள், அதே போல் பதுருடீன் அவர்கள், இதுமாதிரி ராசிக் சனூன், நிசாம் கரீம், சிறந்த கலைஞர்கள் அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அதே போல் அவர்கள் எழுதி கொடுத்த சில பாடல்கள் எனக்கு ஞாபகம் இருக்கு.
அந்த எழுதி கொடுத்த பாடல்கள் ஒன்று ரெண்டு பாடல்களை கொஞ்சம் நினைவுபடுத்துங்க.
அதாவது டோனி ஹசன் அவர்கள் பாடியிருக்கிறாரு, மாற்று மொழியை பாடியிருக்கிறாரு. බැතියෙන් උතුරා යන උතුම් බිමයි බැතිමතුන් ගලා එයි පැතුම් පතයි. அதே போல் டொனி ஹசன் அவர்களுக்கு தமிழ் மொழியில் எழுதி கொடுத்திருக்கிறார் ஒரு நல்ல பாடல் உண்டு. அதாவது கற்பனை கெட்டாத காருண்ய நாயனே, கலைஞான மறை தந்த சத்திய சீலனே, வற்றாத அருள் பொழியும் வல்லவனே, வையமெல்லாம் படைத்தாலும் மன்னவனே, அகதானவன் நீ அல்லாஹு அல்லாஹ், ஆற்றல் நிறைந்த வல்லோனே அல்லாஹ், அகதானவன் நீ அல்லாஹு அல்லாஹ், ஆற்றல் நிறைந்த வல்லோனே அல்லாஹ், புகழ் யாவும் உனக்கே உரித்தாகும் அல்லாஹ், பூரணமானவன் அல்ஹம்துலில்லாஹ், புகழ் யாவும் உனக்கே உரித்தாகும் அல்லாஹ், பூரணமானவன் அல்ஹம்துலில்லாஹ்.
உனது ஹபீபாம் அருமை ரசூலே, உலகத்தில் செய்த தியாகங்களாலே. உனது ஹபீபாம் அருமை ரசூலே, உலகத்தில் செய்த தியாகங்களாலே. புனித சன்மார்க்கம் பெருகியதாலே, புனித சன்மார்க்கம் பெருகியதாலே, பரிசுத்தமானோம் யா ரஹ்மானே. அஹதானவன் நீ அல்லாஹு அல்லாஹ், ஆற்றல் நிறைந்த வல்லோனே அல்லாஹ். இஸ்லாத்தில் எம்மை பிறந்தீட செய்தாய், ஈமானை நெஞ்சில் இலங்கீட செய்தாய். இஸ்லாத்தில் எம்மை பிறந்திட செய்தாய், ஈமானை நெஞ்சில் இலங்கீட சென்றாய். முஸ்லீம்களாக முன்னேற்றம் தந்தாய், முஸ்லீம்களாக முன்னேற்றம் தந்தாய். மோமீன்களாக ஆத்மாவை காப்பாய். அஹதானவன் நீ அல்லாஹு அல்லாஹ், ஆற்றல் நிறைந்த வல்லோனே அல்லாஹ். அஹதானவன் நீ அல்லாஹு அல்லாஹ், ஆற்றல் நிறைந்த வல்லோனே அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று MS Mohammed அவர்களுக்கும் நூர்ஜான் மர்சூக் அவர்களுக்கும் ஜோடி சேர்ந்து பாடக்கூடிய ஒரு பாட்டு ஒன்றும் எழுதியிருக்கிறார். அந்த பாட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு.
சொல்லுங்க.
சங்கை நபியே சர்தாரே சலாம், சங்கை நபியே சர்தாரே சலாம், உங்கள் புகழ் பாட வாழ்நாளும் போதாது போதாது நபியே சர்தாரே சலாம்.
உங்கள் தந்தை பாடலாசிரியர், நீங்கள் ஓரளவு நன்றாக பாடுகிறீர்கள். உங்களுக்கும் பாட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா?
சிறுவயதில் எனக்கு பாட வேண்டும் என்று ஆசை இருந்தது. அதே போல் நான் என்னோட தந்தையுடைய கையெழுத்தை பழகி அவருடைய பாடல்களை நான் வாசித்து வாசித்து சிறியதாக பாடல் எழுதக்கூடிய சில திறமைகளும் எனக்கு இருக்கிறது.
மாஷா அல்லாஹ். அப்ப ஆனால் நீங்கள் பாடல் எழுதவும் தயாராக இருக்கிறீர்கள்.
தயாராக இருக்கிறேன். நான் சிறு சிறு வாழ்த்து பாட்டுகள் கூட என் குடும்பத்தில் வாழ்த்து பாட்டு கூட எழுதியிருக்கிறேன். அது என் தந்தையால் அவர்கள் வந்த ஒரு வரம் தான் எனக்கு.
நீங்கள் எழுதிய ஏதாவது வாழ்த்து பாடல்கள் நினைவிருக்கிறதா?
ஆமாம், அதாவது என்னோட சகோதரியின் மகனுக்கு நான் எழுதின ஒரு பாட்டு உண்டு. அது ஞாபகம் இருக்குது. நான் இப்போ அதை படித்து காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது, பாசத்தென்றலே நேச செம்மலே வாழ்க ஜஹரானே, நீ வாழ்க ஜஹரானே.
உன் கண்கள் நட்சத்திரம், உன் சிரிப்பு முத்துச்சரம், சீரோடு சிறப்பு கண்டு பல்லாண்டு வாழ்ந்திடவே. இந்த பாடல் வரிகள் நான் எழுதி இதை நூர்ஜான் மர்சூக் அவர்கள் பாடியிருந்தார்கள்.
ஆஹா, நீங்கள் தொடர்ந்து எழுத வேண்டும், பாட வேண்டும் என நாம் உங்களை வாழ்த்துகிறோம். உங்கள் தந்தை எப்போது பிறந்தார், எந்த ஆண்டில் காலமானார் போன்ற விவரங்களை அறிய தாருங்களேன்.
அதாவது அவர் 1945 6ஆம் மாதம் 16ஆம் தான் பிறந்தார். அது அவர் காலம் சென்ற வருடம் 2000 12ஆம் மாதம் 17ஆம் தேதி, அது ரமலான் மாதம் பிறை 20 தான் அவர் வஃபாத்தானார்கள்.
55 வயதில் அவர் எம்மை விட்டும் பிரிந்தார்.
55 வயதில் அவர் வஃபாத்தானார். ஆமாம்.
அவர் முஸ்லிம் சேவைக்கு வழங்கிய பங்களிப்புகளுக்காக நாம் நன்றி உணர்வோடு அவரை இங்கே நினைவுபடுத்தினோம். அன்னாருக்கு அல்லாஹ் தாலா மேலான ஜன்னத்தை வழங்க நாங்கள் அனைவரும் பிரார்த்திக்கின்றோம். சிரமம் பாராமல் கலையகம் வந்து உங்களது தந்தையை பற்றிய தகவல்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். நன்றி இம்ரான். சரி முகமது அலி அவர்களே, எமது முஸ்லிம் சேவையின் இசை பாரம்பரிய வளர்ச்சிக்கு கை கொடுத்த இன்னும் சில பாடல்களை, கலைஞர்களை நாம் நினைவுபடுத்துவோமே. இப்போது சட்டென உங்களுக்கு நினைவு வருகின்ற இசை கலைஞர்களை எங்களுக்கு நினைவுபடுத்துங்கள்.
ஆமாம், நிச்சயமாக முஸ்லிம் சேவையின் இசையும் பாரம்பரியத்துக்காக ஏராளமான கலைஞர்கள் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் மறக்க முடியாது. அந்த வகையில் நீங்கள் ஏற்கனவே பாரம்பரிய நிகழ்ச்சியிலே பல கலைஞர்களை நினைவுபடுத்தி இருக்கின்றீர்கள். அவர்கள் அனைவரும் எனக்கு ஞாபகம் வரவில்லை. இந்த வேலை திடீர்னு சட்டென்று கேட்டவுடனே ஞாபகம் வரவில்லை. இருந்தாலும் எனக்கு ஞாபகத்தில் வருகின்ற பலரது பெயர்கள் இங்கே இருக்கின்றன. என்றால் நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலே, இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலே 100க்கு நான் நினைக்கின்றேன் 100க்கு 95, 95 அல்ல 98% இந்த கலைஞர்களை நீங்கள் ஞாபகப்படுத்தி இருக்கிறீர்கள். இதுதான் உண்மை. எனக்கு தெரிந்த வகையிலே இன்னும் இரண்டொரு வீதம் தான் இன்னும் இருக்கிறது ஞாபகப்படுத்த வேண்டிய. அந்த வகையிலே ஒருவர் தான் இந்த T.ஆப்தீன் அவர்கள். ஆகவே இந்த நான் சொல்ல வேண்டும், அந்த ஆரம்பத்திலே இந்த முஸ்லிம் சேவையிலே பாடலை பாடி 1946ஆம் ஆண்டிலே ஒரு பாடல், முதலாவது பாடலை பாடியவர் MA Hasan Aliyar என்பவர் தான் என்று நீங்கள் ஏற்கனவே சொன்ன விடயம் இது எனக்கு ஞாபகம் இருக்கிறது. அதன் பின்னால் NM Noordeen அவர்களின் மூத்த சகோதரர் முகமது அலி அவர்கள் பாடியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இலங்கை வானொலி முஸ்லிம் சேவையிலே இந்த மர்ஹூம் மொஹிதீன் பேக் அவர்களோடு PM Niyasdeen master, Buhari master, Tuan Lansa, அதே போல AHM Moideen, Akkuranai Azeez, Tony Hasan, MI Abdeen, Rasik Sanoon, AJM Ansar, MHM Shams போன்றவர்கள் இருக்கிறார்கள். அதே போல இசை விடயத்திலே, இசை வழங்குவதிலே பல கலைஞர்களும் இதிலே பங்களிப்பு செய்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், முஸ்லிம் நிகழ்ச்சிக்காக சகோதர மொழி இசை கலைஞர்களும் பங்களிப்பு செய்கிறார்கள். ஏராளமான கலைஞர்கள். அவர்களிலே ஆர் முத்துசாமி, ரோக்சாமி, மோகன்ராஜ் போன்றவர்களும் இந்த முஸ்லிம் நிகழ்ச்சிக்காக இசையமைத்திருக்கிறார்கள்.
இசையமைத்திருக்கிறார்.
அதே போல பாடகிகள் சுஜாதா அத்தநாயக்க, கலாவதி சின்னசாமி, நிலுக்சி வீரசிங்கம், நிரோசா விராஜினி போன்ற பாடகிகள்.
நிலுக்சி வீரசிங்கம் அவர்களுக்கு T.ஆப்தீனும் பாடல் எழுதி கொடுத்திருக்கிறார் இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக அவர் எழுதின பாடலை பாடியிருக்கார். எனது நிகழ்ச்சியில், ஒரு இசை நிகழ்ச்சியில் கூட நிலுக்சி வந்து இஸ்லாமிய பாடல்களை அந்த இஸ்லாமிய பாடலோடு சேர்ந்து பாடியிருக்கிறார். அவரை மறக்க முடியாது. அதே போல நாங்கள் இந்த வேளையிலே, இந்த முஸ்லிம் நிகழ்ச்சியிலே ஒரு ஞாபகப்படுத்த வேண்டிய ஒருவர், ஒரு முக்கியமான ஒருவர் தான் இந்த அகமது எம் நசீர்.
முக்கியமான ஒரு ஆள் தான், ஒரு நமது தமிழ் சேவையில் அறிவிப்பாளராக இருக்கிறார்.
நான் உண்மையிலே தமிழ் நிச்சயமாக நிச்சயமாக அவர் ஒரு பாடகர்.
இவரும் ஒரு பாடகர்.
அதே போல உங்களுக்கு தெரியும், அந்த இந்திய தமிழ் கலைஞர்கள் கூட, பாடகர்கள் கூட இந்த இஸ்லாமிய பாடல்களை அவர்கள் ஒளிப்பதிவுகள் இங்கே நிரந்தரமாக வைக்கப்பட்டு ஒளிப்பதிவு இந்த ஒளிபரப்பப்படுகிறது. ஆகவே அவற்றை எங்களுக்கு மறக்க முடியாது. அவர்களிலே சரளா கே ராணி, ஜானகி போன்றவர்கள் சிறப்பாக அவர்களது இஸ்லாமிய பாடல்களை சிறப்பாக பாடியிருக்கிறார்கள். அந்த பாடல்கள் இன்று கூட வானொலியிலே ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது முஸ்லிம் நிகழ்ச்சியிலே. ஜின்னா அவர்கள், நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். என்னவென்றால், இந்த பாரம்பரிய நிகழ்ச்சி மிகச் சிறப்பாக 10க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் இருவரும் மிக சிறப்பாக இதை வடிவமைத்துக் கொண்டு செல்கின்றதுதான் என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. உங்கள் இருவருக்கும் நான் இந்த வேளையிலே அல்லாஹ்விடம் பிரார்த்திக்கின்றேன்.
அருண் லந்த்ரா,
அருண் அவர் பிரபல பாடகர், அவர் நியாஸ்தீன் மாஸ்டர்.
நியாஸ்தீன், MS முகமதை பற்றி நீங்கள் குறிப்பிட்டீர்கள் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக நிச்சயமாக பவுஸ்லாம் அவர் ஆசிரியர்.
ஃபவுசுல் அமீர் அவர் ஒரு ஆசிரியர், மாணவ மன்றம் நிகழ்ச்சியை நடத்தியவர்.
நிச்சயமாக
அவரும் ஒரு பாடல் ஆசிரியரும் ஒரு பாடகரும் தான்.
நிச்சயமாக.
வேறு யார் உங்களுக்கு நினைவு வருகிறது?
அதே நேரம் குர்ஷித் கவுஸ் அவர்களும் நிறைய பாடல்களை பாடியிருக்கின்றார்.
குர்ஷித் கவுஸ் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார்.
அதே போல ஜாவிதா லந்த்ரா, நசீமா அப்துல் காதர், மிஸ்பா அப்துல் காதர், மசாயிரா,
அப்துல் காதர், இவர்கள் நாடக கலைஞர்களாக இருக்கின்ற நேரம் பாடகியாகவும் இருந்திருக்கிறார்கள்.
ஆமாம் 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 மசாயிரா இல்யாஸ், மர்ஹூமா மசாயிரா இல்யாஸ் அவர்களை மறக்க முடியாது. இன்றும் கூட நம்மளோடு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது நூர்ஜஹான் மர்சுக் அவர்களை மறக்க முடியாது. அதே போல எமது மஹதூமே காதர், சைஃபுல்லா மஹதூம் அவர்களையும் மறக்க முடியாது. அதுபோல பௌசியா மரீனா, மொய்னா பேகம், அதுபோல் என்ஜே ரூபியா, நெய்ராயிம் ஷஹீத், ரொஷானா காதர் போன்றோர்களையும் நாங்கள் மறந்துவிட முடியாது.
ரோஷனா காதர்,
அதே போல இங்கே ஒரு முக்கியமான விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த ஆரம்பத்திலே நான் சொன்னது போல இந்த மொய்தீன் பேக் மாஸ்டர் அவர்கள் காலத்திலே அந்த பாடிய நேரடி ஒளிபரப்பிலே பாடியவர்களிலே PM Niasin master அவர்களும், அவர் வந்து நான் நினைக்கின்றேன் எனக்கு தெரிந்த வகையில் அவர் தபேலா கலைஞர் ஹாரிஸ் அவர்களின் மாமனார் என்பதும் எனக்கு தெரியும். அவர் ஒரு பழம்பெரும் கலைஞர். இங்கே நேரடி ஒளிபரப்பு நடந்த காலத்திலேயே அந்த பாடல்களை பாடிய ஒரு பாடகர். எல்லோருடன் சேர்ந்து நாங்கள் இந்த வேளையிலே அவரை பற்றி நினைவு கூர்ந்து கொண்டு எமது T.ஆப்தீன் அவர்களுக்கு அல்லாஹ் சுவனபதியை வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நல்வாழ்வை தந்த பெருமானே, நல்வாழ்வை தந்த பெருமானே, அன்பான யா ரசூலுல்லாஹ், அன்பான யா ரசூலுல்லாஹ், நல்வாழ்வை தந்த பெருமானே, நல்வாழ்வை தந்த பெருமானே, அன்பான யா ரசூலுல்லாஹ்.
பாடி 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 நாம் எல்லோரும் வாழ்த்திடுவோமே, பயகம்பர் நபி நல்லருளை பேணிடுவோமே. பாடி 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 நாம் எல்லோரும்.
தனிமை இருந்தால்தான் இனிமை சுவை பேனா, தனிமை இருந்தால்தான்.
அணையாத விளக்கு இருக்கும் போது இருளில் நடப்பதா? மணியான நபியின் போதம் இருந்தும் மறைந்து தவிப்பதா? அணையாத விளக்கு இருக்கும் அண்ணல் நபியே அண்ணல் நபியே அன்புடன் புகழ்ந்தோமே. அருள்மறையாம் திருமறையின் உண்மை அர்த்தங்கள் உணர்ந்தோமே. இருள் சூழ்ந்திடும் மாந்தர் நெஞ்சினில் உண்மை தெளிவாக அருள் ஏந்திய வந்தீர் பூமியில் தோன்றிய ஒளியாக. விண்ணோர்களும் பாராட்டவே மண் மீதிலே வழிகாட்டவே.
அன்னை ஹாஜரா அன்று தவித்தார், தண்ணி தெளியே பரிதவித்தார். அன்னை ஹாஜரா அன்று தவித்தார், தண்ணி தெளியே பரிதவித்தார். ஸஃபா மர்வா மலைகளுக்கிடையே ஓடிக் களைத்தார். கால் நோகவே, கால் நோகவே. அன்னை ஹாஜரா அன்று தவித்தார், தண்ணி தெளியே.
புனித நோன்பே நீ புவி மீது வந்தே, புனித நோன்பே நீ புவி மீது வந்தேன், புதுமை இரவொன்றை தந்தாயே நன்றே, புதுமை இரவொன்றை தந்தாயே நன்றே, நன்றி கூறாதோ தீனோரி நெஞ்சே, நாயன் புகழ் பாடும் அருள் யாகும் வென்றேன்.
புனித நோன்பே நீ புவி மீது வந்தே, புதுமை இரவொன்றை தந்தாயே நன்றே. புனித நோன்பே நீ புவி மீது வந்தே.
அல்லாஹ் அல்லாஹ் எல்லாம் வல்ல இறைவன் ஒருவன் நீதானே. யா அல்லாஹ் அல்லாஹ் எல்லாம் வல்ல இறைவன் ஒருவன் நீதானே. வல்லவன் உன்னை பாகாய் புகழ்ந்தே நல்லருள் செய்வாய் பெரியோனே. நல்லருள் செய்வாய் பெரியோனே. யா அல்லாஹ் அல்லாஹ், எல்லாம் வல்ல இறைவன் ஒருவன் நீதானே.
நன்றி பாடகர், பாடலாசிரியர், எமது முஸ்லிம் சேவையின் கலைஞர் முகமது அலி அவர்களே. இன்றைய எமது பாரம்பரியம் நிகழ்ச்சி தொடரில் பிரபல பாடலாசிரியர் கவித்தென்றல் T.ஆப்தீன் அவர்களின் நினைவுகளை பகிர்ந்து கொண்டதோடு இன்னும் பல இசைத்துறை சார்ந்த கலைஞர்களையும் நினைவுபடுத்தினோம். சரி நேர்களே, இத்தோடு இன்றைய நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு பாரம்பரியம் நிகழ்ச்சி தொடரில் சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாரம்பரியம் முஸ்லிம் சேவைக்கு பங்களிப்பினை நல்கிய கலைஞர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்களுடனான நேர்காணல் கேட்டீர்கள். சந்தித்தவர் கலைஞர் கலாபூஷணம் MSM Jinnah. நிகழ்ச்சி தயாரிப்பு MJ Fathima Rinosiya.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. நேரம் 8:49.